நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, திமுக தோற்பது உறுதி, தெய்வமே வந்தாலும் திமுகவை காப்பாற்ற முடியாது. எதை வச்சுப்பா இந்த அளவுக்கு அடிச்சு சொல்ற அப்படின்னு சொல்கின்ற போது, ஒரு ராசியான மனிதன் தேர்தல் நெருக்கத்துல திமுகவுடன் வந்து கைகோர்த்திருக்கிறார். இந்த மனுஷன் திமுகவுக்கு ஓட்டு கேட்டா அந்த வாட்டி திமுக எதிர்கட்சியா கூட வர வாய்ப்பே கிடையாது. அதனால இப்ப மீண்டும் வந்து அதே மனிதன் திமுகவுக்கு வாக்கு கேட்டு தொடங்கி வைத்திருக்கின்றாரு. முதல்ல அந்த மனுஷன் யாருன்னு உங்களுக்கு தெரியணுமா இல்லையா? அந்த மனுஷனுடைய ராசி என்னன்னு தெரியணுமா இல்லையா? முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி பேசுறாரு. அந்த மனுஷன் என்ன பேசுறாருன்றத ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்க.
உதயநிதி அவர்களுக்கு ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு நீ வேட்ட பார்த்துறாங்க, நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அதிகரித்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் அப்படி பேசிக்கிறீங்க? இல்ல நீங்க பண்ணது அப்ப அதான் நாளைக்கு போட்டு கிளின்னு கிளிக்க போறாங்க என்னைய.
பத்தியா, இந்த மனுஷனுடைய பெயரு நடிகர் வடிவேலு. இந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வயதுன்னு கூட தெரியல. சரி, வயது என்னன்றதை சுட்டி காட்டுறாங்க. நாற்பத்தி எட்டு முடிந்தா பிறகு என்ன வரும்? நாற்பத்தி ஒன்பது தானே வரும். ஆனா ஐம்பத்தி ஒன்பதுங்கிறாரு. ஸோ இவனை பொறுத்த வரைக்கும் ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பேசி நடிச்சிட்டு போவான். இவனுக்கு உலக அறிவும் கிடையாது, உள்ளூர் அறிவும் கிடையாது. ஆனா இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக வெற்றி பெறும், தாய்மார்கள் எல்லாம் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் வைக்கிறான். என்ன ஒண்ணு, மார்க்கெட் போயாச்சு, மீண்டும் திமுகவில் தொத்திக்கிட்டு போனா ஏதாவது பட வாய்ப்புகள் வரும் அப்படின்றதுக்காக மீண்டும் திமுகவில் வந்து இவன் இணைந்திருக்கின்றான். முதல்ல இவன் வாக்கு கேட்டான் இல்லையா, அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதுல இருந்து கொஞ்சம் நம்ம விரிவாகவே பேசலாமே.
பெண் பிள்ளைகள் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும். அது கண்டிப்பா நீங்க போட்டுருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக முதலமைச்சர் வரப்போறது ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா, ஐயா துணை முதலமைச்சர் ஐயா. இதேதான் இதேதான், அது எதுவும் மாறாது. அது என்னன்னு போற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கும். பூரா உடையுது, எல்லா பக்கமும் உடையுது, நொறுங்குது, எல்லாம் வைக்குது. இங்க இங்க உடைக்க முடியாம உடைக்க முடியாம அலையிறாங்க. அது நம்ம பேசிக்கிட்டா இருப்போம்.
இது உடைக்க முடியாது, இது பெரிய கோட்டை அது. ஆகினால
என்ன கேட்கிறான்? தாய்மார்கள் அத்தனை பேரும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு வடிவேல் சொல்றாம்பா. ஏன் தாய்மார்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு அவன் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஆண்களுக்கு மட்டுமே சொத்துல பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு சட்டம் இருந்தது. ஆனா கலைஞர் வந்த பிறகு பெண்களுக்கும் சொத்துல சம பங்கு உண்டு அப்படின்னு சட்டம் ஏற்றினாரு. எனக்கு ரெண்டு பெண்கள் ஒரு பையன், எங்க குடும்பத்துல பிரச்சனை இல்லை. அப்படியே பிரச்சனை இருந்தாலும் கூட கலைஞர் சட்டம் ஏற்றி விட்டாரு, அதனால சட்டப்படி பிரச்சனையை தீர்த்துக்கலாம். இந்த மாதிரி கல்யாணம் ஆச்சா, அடுத்த வீட்டுக்கு போனையா, குடும்பத்தை பாத்தியா, குழந்தைய பாத்தியா அப்படின்னு விரட்டி விடுற காலமெல்லாம் போய் இன்னைக்கு பெத்துட்டியா, பிள்ளைக்கு எவ்வளவு சொத்துல பங்கு இருக்குதோ அதே சொத்து பெண்ணுக்கும் இருக்குடா அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு கலைஞர் சட்டம் ஏற்றி விட்டார். இந்த மாதிரி பெண்களுக்கு சொத்துல பங்கை உறுதி செய்த திமுகவுக்கு தான் எல்லா பெண்களும் ஓட்டு போடணும் அப்படின்னு நம்ம வடிவேல் வந்து சொல்றாரு. ஸோ வடிவேலாவது பரவாயில்ல, ஆண்டாண்டு காலத்துக்கு பெண்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் கலைஞர், அதனால ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுக கூடாரமானது இன்னைக்கு என்ன சொல்லுது தெரியுமா? இலவசமாக நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இலவசமாக நாங்க பெண்கள் பஸ்ல போற மாதிரியான வசதியை ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அது மட்டும் கிடையாதுங்க, தமிழ் புதல்வன் திட்டம் என்று சொல்லிட்டு ஆண்களுக்கு உயர்கல்வி படிச்சா ஆயிரம் ரூபாய், புதுமை பெண் என்று சொல்லிட்டு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். ஸோ மொத்தத்துல ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம். அந்த வாக்குகள் எங்கேயும் போகாது. பதினெட்டு வயது கடந்து படிக்கக்கூடிய இளைஞர்களும் எங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. கல்யாணமாகி வீட்டுல செட்டில் ஆன குடும்ப பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. ஆயிரம் ரூபாய் மகிமையை பாருங்க அப்படின்னு திமுக கூடாரம் சொல்லுகின்ற போது இவரு சொல்றாரு, தாய்மார்களை பொறுத்த வரைக்கும் சொத்துல சம பங்கு உண்டு என்று சட்டம் இயற்றினார், அதனால திமுக தான் தாய்மார்களுடைய ஓட்டு போடுவாங்க, ஓட்டுகள் விழும் அப்படிங்கிறார். முதல்ல இந்த ஆள் சொல்றது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சட்டத்தை கலைஞரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்கள்ல கொண்டு வந்தார்னு நினைக்கிறேன். அனைத்து பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அன்றையிலிருந்து பெண்களுக்கு சட்டம் இயற்றிருக்கின்றாரே, சொத்துல பங்கு கொடுத்து இருக்கின்றாரு. சோ அதனால கலைஞருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு கலைஞருக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது, எப்ப சட்டம் கொண்டு வந்தாரோ அந்த தேர்தலே கலைஞருக்கு ஓட்டு போடல பெண்கள். ஏன் ஓட்டு போடல? கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன். ஒரு பக்கம் சட்டத்தை ஏற்றி விட்டு இன்னொரு பக்கம் அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான வாய்ப்பை அவர் குறைச்சிருப்பார். சொத்துல சம பங்கு உண்டு, கட்சியிலும் சரி தேர்தலில் போட்டியிடத்துலயும் சரி சம பங்கு கொடுக்கணுமா இல்லையா?
பெண்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல சம பங்கு கொடுத்தது யாரு? ஜெயலலிதா அவர்கள். உள்ளாட்சியில ஐம்பது சதவீத பெண்களை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அரசு வேலை வாய்ப்பிலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, முப்பத்தி மூன்று சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்பதான் பார்லிமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் வந்து இடம் பெறுவதற்கு முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கான வாய்ப்பு தரணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டம் கூட வந்து தொகுதி மறுவரைக்கு பிறகு வந்து நடைமுறைக்கு வரும்னு சொல்றாங்க. ஆனா ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு சொத்துல மட்டும் பங்கல்ல, எல்லா விதத்திலும் பெண்களுக்கு சம வாய்ப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதனாலேயே கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தாலும் பெண்கள் அவர் பக்கம் நிக்காம நம்ம ஜெயலலிதா பக்கம் நின்னாங்க. அது மட்டும் கிடையாது, பெண்கள் பாதுகாப்பா உணர்ந்தாங்களா திமுக ஆட்சியில் அப்படின்னு பார்க்கும்போது கலைஞர் ஆட்சியிலிருந்து இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி வரைக்கும் பெண்களுக்கு பெருசா பாதுகாப்பு கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்தாலே குண்டர்களும் கொலைகாரர்களும் நடமாடும் இடமாக மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ போதை ஆசாமிகள் தைரியமாக நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர்ல நடந்தது எப்பேற்பட்ட கொலை, அதெல்லாம் கூட இருக்கட்டும். கோயம்புத்தூர்ல பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்தது, அது எதனால் நடந்தது? சோ மொத்தமாக போதை கலாச்சாரமானது புதுசா தமிழகத்தால் தலை தூக்கி இருக்குது. இதுல பெண்களை பொறுத்த வரைக்கும் எங்கே சுதந்திரமாக தனியாக போக முடியாத ஒரு சூழ்நிலை. உண்மையா சொல்லுங்க, கழுத்துல ஒரு சவரன் நகையை போட்டுக்கிட்டு ஒரு பெண்ணு பஜார்ல நடக்க முடியுமா? ஆயிரம் பேர் நடந்து போகின்ற கூட்டத்துல போக முடியுமா? அந்த இடத்துல சைனா எடுத்துன்னு ஓடுறான். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது, அச்ச உணர்வு தான் இருக்குது. எப்படா இந்த ஆட்சி போவோம் அப்படின்ற பயமானது பெண்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதனாலதான் பெண்களுக்கு சொத்துல சம பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா கூட, அந்த சட்டமே ஏற்றி வந்தா கூட திமுகவுக்கு பெண்கள் ஓட்டு போறது கிடையாது. சரிப்பா, அதான் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே, அது வாக்கா மாறும் இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது, இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் விமர்சகர்களா இருக்கலாம், வியூக வகுப்பாளர்களா இருக்கலாம், பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இலவச பேருந்து விட்டுருக்காங்க, நிச்சயமா பெண்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு உறுதிப்படுத்திருக்காங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக திமுக இந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பெண்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பெண்கள் மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அந்த ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பெண்களும் திமுக ஓட்டு போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவுடைய வாக்கு வங்கி சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பத்தி மூன்று சதவீதமாக இருந்திருக்கும் திமுகவது மட்டும். ஆனா கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரும் நின்னு வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு? முப்பத்தி ஒன்பது சதவீதம் தான் நாடாளுமன்ற தேர்தலில். இந்த ஆயிரம் ரூபாய் யுக்தியானது ஏன் வேலை வேலைக்கு ஆகல நாடாளுமன்ற தேர்தலில்? கொஞ்சம் திங்க் பண்ணீங்க.
திமுக இருபத்தாறு சதவீத வாக்குகள் தான் வாங்குச்சு நாடாளுமன்ற தேர்தலில். அது மட்டும் இல்ல, கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பிரிந்து பிரிந்து நின்றதுனால வெறும் இருபத்தாறு சதவீதத்திலேயே திமுக பொறுத்த வரைக்கும் தான் நின்ற எல்லா தொகுதியிலும் வெற்றி பெற்றது. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் கணக்கு என்பது திமுகவுக்கு வெற்றியை தராது. ஏற்கனவே பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தா பெண்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் திமுகவுக்கு கை கொடுக்கல. ஆனா கலைஞர் மீது பெண்களுக்கு தனிப்பட்ட ஒரு மரியாதை இருக்கோ இல்லையோ, தனிப்பட்ட ஒரு கோபம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த ஆறாத ரணம் எதனால வந்து தெரியுமா? நம்ம ராஜாஜி காலம் என்று நினைக்கிறேன், அதனை தொடர்ந்து வந்த ஆட்சியாளர்கள் காலம், காமராஜர் ஐயா இருந்தாரு, அதற்கு பிறகு அண்ணா அவர்கள் இருந்தாங்க. இந்த தருணத்துல எல்லாம் தமிழ்நாட்டுல மது விலக்கு இருந்தது. ஆனா கலைஞர் வந்தாரு, மது விலக்க ரத்து பண்ணார். தமிழ்நாட்டுல மதுவை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் தான் டாஸ்மாக்கை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முதல் முதலாக மது விலக்கு இருந்த இந்த மாநிலத்துல மது விலக்கெல்லாம் ரத்து பண்ணிவிட்டு மொத்தமாக மதுவை கொண்டு வந்தார். அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானமாகவே மாறி போச்சு இந்த மது விற்பனை. இந்த ஆண்டு குறிப்பா நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி அளவுக்கு வருமானம் வருது. நாள்தோறும் நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு மது விற்குது. ஸோ தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பையனும் குடிகாரனா மாயிட்டான். ஆண்கள், பெண்கள், அப்புறம் பதின் பருவ இளைஞர்கள், இளைஞர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாகரிக உலகில் மதுவுக்கு அடிமையாகிட்டாங்க. சின்னஞ்சிறு பசங்க கூட பீடி, சிகரெட்டு, ஆன்சு, மாவா, கஞ்சா, அபினு, பிரவுன் சுகரு, மெத்தபெட்டமைன் என்று சொல்ற இந்த மது வகைகள் மற்றும் போதைப் பொருட்களுடைய வகையறாக்களை போய் அப்படியே ஐக்கியமாயிட்டாங்க. ஏன் போதைப் பொருளை நோக்கி போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது சிம்பிள் லாஜிக்ங்க. கவர்மெண்ட்ல கொடுக்கின்ற மதுவில் கிக்கு இல்லை, அதனால போதைப் பொருளை நோக்கி அவன்லாம் போயிட்டான். போதையை அளவோடு வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், கட்டுக்கோப்போடு போதையை கொடுத்துருந்தோம்னு வச்சுங்களேன், மதுவோடு நின்றுருப்பான். ஏன்னா அதுவே அவனுக்கு தலை சுத்துற மாதிரி இருந்திருக்கும், வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். தரமான மதுவும் அல்ல, அதே மாதிரி தங்கு தடையின்றி மது கிடைப்புன்ற காரணத்தினால அது ஒன்றும் வேலைக்கு ஆகாதுயா, எங்க போனாலும் கிடைக்குது. கிடைக்காத எது, கிடைக்காத அரிதா இருக்கக்கூடியது எது, அதை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் போறாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல போதைப் பொருளானது அதிகரித்து போச்சு. ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு கொண்டவங்க வெறும் ஆயிரம் ரூபாயை பார்த்து மட்டும் வாக்களிக்க போறது கிடையாது. வடிவேலு களத்துல இறங்கிட்டாரு. இனி திமுக கண்டந்தான். ஆண்டவனே வந்தாலும் இந்த முறை திமுகவை காப்பாற்ற முடியாது. நான் கூட சென்ற முறைலாம் பல கூட்டங்கள்ல வடிவேலு அவர்கள் கலந்து கொண்டு இருக்கின்றார், திமுகவை வாழ்த்தி பேசியிருக்கின்றார். அப்போதெல்லாம் வந்து திமுக தோக்கும் என்று நான் பேசவே இல்லை. ஆனா இப்போது நான் பேசுற திமுக தோக்கும் என்று. ஏன் தெரியுமா?
இதுக்கு முன்பாக திமுக மேடைகள்ல நம்ம வடிவேலு அவர்கள் ஏறி பேசியிருக்கலாம், வாழ்த்தி இருக்கலாம், திட்டங்களை விளம்பரப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அப்போதெல்லாம் வாக்கு கேட்கவே இல்லை. வடிவேலு வாக்கு கேட்காத வரைக்கும் திமுக கூட இருந்தாருன்னா அவருக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா எப்போது வடிவேலை பொறுத்த வரைக்கும் வாக்கு கேட்க ஆரம்பிச்சாரோ அப்பொழுதே வந்து திமுக தோக்கும் என்பதுல சந்தேகமே கிடையாது. அந்த அளவுக்கு ராசியான மனுஷன் தன் பொன்னான வாயால திமுக ஓட்டு போடுங்க, பெண்கள் எல்லாம் ஓட்டு போடுங்க அப்படிங்கிறார். அது மட்டும் இல்ல, எதிரே இருக்கிற அத்தனை பேரும் கட்சி நடத்துறானா இல்ல கட்ட பஞ்சாயத்து நடத்துறானா தெரியல. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா தூள் தூளா எதிர்க்க இருக்கிற உடஞ்சிட்டான், எந்த கட்சியும் பலமா இல்ல, அதனால நாம தான் வெற்றி பெற போறோம். அதுலயும் நம்ம கூட்டணிய உடைக்கலாம்னு பார்த்தாங்க. எவனாலையும் நம்ம கூட்டணியை உடைக்க முடியல, இது உடையாது, எல்லாம் இணக்கமா இருக்கக்கூடிய ஆட்கள். இந்த கட்சி ஏன் வெற்றி பெறும் தெரியுமா? நம்ம பின்னாடி இருக்கவங்க அத்தனை பேருமே வந்து கள போராளிகள், களத்தில் நின்று போராடக்கூடியவர்கள் அப்படின்னு நம்முடைய ஆ ராசா அவர்கள் சொல்றாரு. இந்த பக்கம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு தட்டி கொடுக்குறாரு. அந்த பக்கம் நம்முடைய சேகர் பாபு இருக்காரு. இவங்கெல்லாம் களத்தில் இருக்கக்கூடியவங்க, களத்துல போராடக்கூடியவங்க. அதனால நம்ம ஏன் தோக்குறோம், நம்ம தோக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு, அதிமுக கட்சி உடையதான், அதிமுக கூட்டணி பலவீனமா இருக்குதான். ரெண்டாவது, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் களத்துக்கே வர்றது கிடையாதான், வீட்டுல இருந்தே வேலை பார்க்கறாராம். அவங்கெல்லாம் எப்படி ஜெயிப்பாங்க? நம்ம தான் ஜெயிப்போம். நம்ம கூட்டணி அதிமுக கூட்டணி உடையவும் இல்லை, ரெண்டாவது நம்ம களத்திலையும் இருக்கிறோம், விஜய் மாதிரி வீட்டிலே இருக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கையுடன் வந்து பாத்தீங்கன்னா வடிவேல் அவர்கள் சொல்றாரு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் பாட்டு ரெண்டு பாட்டை பாடி வடிவேலும் சேகர் பாபும் இந்த மேடை பேச்சை முடிவு கொண்டு வந்தாங்க. நம்ம உதயநிதி அவர்களை வந்து வாழ்த்தி அடுத்த முறை ஆட்சி கட்டலுக்கு வரவேற்று கலைந்து சென்றார்கள். எப்போ இனிமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் அரியணை ஏற போறாரு, மீண்டும் நம்ம தான் அப்படின்னு சொன்னாரோ, மீண்டும் என்னைக்கும் திமுக வர போறதில்ல, என்னைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆக போறதில்ல. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்துல மீண்டும் கலைஞர் தான் ஆட்சிக்கு வர போறாரு. நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் துணை முதலமைச்சரா இருக்க போறாரு, அப்படியே தான் தொடர போகுது அப்படின்னாரு. இப்பவும் அப்படியே தான் தொடர போகுது, அவங்களே தான் ஆட்சிக்கு வர போறாங்க அப்படிங்கிறார். அன்னைக்கு பேசுறத அப்படியே இன்னைக்கும் பேசுறார். ரொம்ப ராசியான மனுஷன். பொன்னான வாழில திமுக வாழ்த்திருக்கின்றார். கடந்த காலங்கள் மாதிரி இப்போதும் பலிக்குதா இல்லை என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். சரி நண்பர்களே, பெண்கள் மொத்த பேரும் திமுக ஓட்டு போடுவாங்களா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.